ஹலோ நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami கிச்சனில் ஒரு மல்டி லேயர் சமோசா எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்துட்டுருக்கேன். அது நல்லா மண் போக நல்லா அலம்பிட்டு நாலாக கட் பண்ணிக்கலாம். இது நான் குக்கரில் வேகப்பட போகிறதில்ல. இது ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சுட்டு அதில் இந்த நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ மேல் மாவுக்கு இந்த கப்பால் ஒரு கப்பு மைதா எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் வேணால் கோதுமை மாவில் கூட பண்ணுறதுன்னா பண்ணலாம். நான் மைதா தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த மேல் மாவுக்கு ஒரு அரை உப்பு போட்டுண்டா போதும். ரொம்ப உப்பு கரிக்கும் நிறையா போட்டோன்னா. அரை உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். எண்ணெய் ஃபுல்லாக இந்த மாவு எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி உப்போடு சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மாவுக்கு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் போட்டுக்கலாம். ஓமம் போடுறதே நல்லா வாசனையாகவும் இருக்கும், அதே சமயம் டைஜஷனும் நல்லா ஆகிடும். ஓமத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு அது நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. 2 வெங்காயத்தை எடுத்து இதை போல் மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வெந்துடுத்து தோலை உரிச்சிட்டு மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும் ஒரு நிமிஷத்துக்கு. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா காரத்துக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் பொடி தான் போட்டுருக்கேன். நீங்கள் வேணால் காரப்பொடி போட்டுக்கோங்க. எங்களுக்கு அவ்வளோ காரம் வேண்டாங்கிறதுனால சாம்பார் பொடி தான் போட்டு, காரப்பொடி போடுறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இப்போ வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு நல்லா கட்டி இல்லாமல் இது போல் நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சுட்டு நம்ம வதக்கின வெங்காயத்தோடு போட்டுடலாம். போட்டுட்டு அந்த வெங்காயம் அந்த உப்பு காரத்தோடு இந்த உருளைக்கிழங்கு நல்லா கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வேணும்னாக்கா கொஞ்சமாக உப்பு பொறுமான்னு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அது நான் வந்து கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் கலருக்காக போட்டுருக்கேன். போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து ஒரு நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சு வதக்கிட்டு இது போல் நல்லா கரண்டியால் நல்லா நசுக்கி நசுக்கி விட்டுட்டு அதை நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சமோசா பண்ணுறது கிழியாமல் இருக்கும், நல்லா மைய இருந்ததுன்னா. லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரோசன் பட்டாணி தான் இது, அதை போட்டுருக்கேன்.
பட்டாணியும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து போட்டுடலாம். இந்த மசாலா நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம சமோசாக்கு பூரி பண்ணிக்கலாம். இந்த சப்பாத்தி அளவுக்கு திக்காக இல்லாமல் பூரி மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக இட்டுக்கணும். அப்போ தான் நல்லா கரகரன்னு வரும். இந்த அளவுக்கு மெல்லிசாக இட்டுக்கோங்க. இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இதை 4 பாகமாக பிரிச்சுக்கலாம். சென்டரில் கட் பண்ணாமல் இதே போல் 4 பாகமாக பிரிச்சுக்கோங்க. நம்ம ஊராக இருந்தால் இந்த கடப்பாக்கல்லுலேயே அப்படியே வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த ஊரில் இந்த மேடை ஒரு மாதிரி அதில் ஏதாவது கோடு விழுமோ அப்படிங்கிறதுனால நான் தட்டை வச்சு பண்ணியிருக்கேன். நம்ம ஊர் மாதிரி இருந்தால் கடப்பாக்கல்லையே பண்ணிக்கலாம். இதே போல் 4 பாகமாக பிரிச்சுட்டு அதில் நம்ம பண்ணி வச்சுருக்கிற மசாலாலேருந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ பெரிய பூரி பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சாலும் வெளியில் வந்துடும். அதனால் அதுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. இதே போல் நாலா பக்கமும் ஒட்டிக்கணும், கேப் இல்லாமல் ஒட்டிட்டு மேலாக இந்த பூர்ணத்தை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற பார்ட்டை இதே போல் லேயர் லேயராக கீறிக்கணும். இதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கீறிண்டோம்னாக்கா இதை மேலே எடுத்து அதில் வச்சு ஒட்டி சமோசா பண்ணுறது இந்த லேயர் வந்து நல்லா கரகரன்னு கிறிஸ்பாக இருக்கும். அடியில் உள்ள லேயர் வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம நார்மலாக சமோசா பண்ணுறது சில சமயம் நமுத்து போன மாதிரி இருக்கும். இது போல் பண்ணி கொடுக்கறது இந்த மேல் லேயர்லாம் நல்லா புரிஞ்சு நல்லா கரகரன்னு இருக்கும். அதனால் இதே போல் எல்லாத்தையும் எடுத்து ஒன் பை ஒன்னாக இந்த சைட்லேருந்து ஒன்று, அந்த சைட்லேருந்து ஒன்று எடுத்து ஒட்டி கேப் இல்லாமல் ஒட்டிக்கோங்க. இதே போல் எல்லா பீஸையும் எடுத்து அதில் நல்லா ஒட்டிட்டு கொஞ்சம் அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விட்டுடணும். சைடில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ samosa multi layers samosa ready ஆகிடுது. இதே போல் எல்லா மாவையும் நம்ம சமோசா ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா 4 நாளாக போட்டு பொரித்து ஈஸியாக எடுத்துடலாம். இது போல் செஞ்சு கொடுக்கறது சட்டுன்னு நமுத்தும் போகாது, கொஞ்சம் நேரம் ஆனாலும் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இங்கே மழை பெஞ்சுட்டே இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு ஏதாவது இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமோசாவை நான் பண்ணிட்டுருக்கேன்.
இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வாணலை போட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு எண்ணெய் சூடாகிடுதான்னு செக் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா செவக்க பொரித்து எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்பி போட வேண்டாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா செவக்கட்டும் ஒரு சைடு. மேலாக கொஞ்சம் சூடான எண்ணெயை எடுத்து எடுத்து ஸ்பூனால் விட்டு கரண்டியால் விட்டுன்றுங்க. அப்போ சீக்கிரமாக வெந்துடும். ஒரு சைடு செவந்ததும் அதை திருப்பி விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த சைடும் செவந்ததுக்கப்புறமா ஒரு 2 தடவை திருப்பி திருப்பி விட்டு பண்ணுறதே நல்லா கரகரப்பாக இருக்கும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு வச்சு அதை எடுக்கிறதே நல்ல கிறிஸ்பாக இருக்கும். இந்த சமோசா ஆறினா கூட ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பாக இருக்கும். இதே போல் எல்லா சமோசாவையும் 4 நாளாக போட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இந்த மழைக்கு சூடாக கரகரன்னு சமோசா ரெடி ஆகிடுத்து. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூடாக சமோசாவை சாப்பிட்டுட்டு அன்றைக்கி ஷாப்பிங் போகலாங்க போயிட்டு ஐக்கியாவுக்கு போயிருந்தோம். ஒரு 2 hours to 3 hours போல் அங்கேயே டைம் போயிடுத்து. இப்படியே வேடிக்கை பார்த்துன்னு வரத்தையே நம்மளுக்கு நல்ல பொழுது போய்டுறது. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் அவ்வளோ அழகழகாக இருந்தது. அதில் எந்தெந்த பொருளை எந்த இடத்துல வச்சா அழகாக இருக்குங்கிற மாதிரி அவங்களே செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுபோல் நம்ம பொருள் வாங்கின்னு வந்து நம்ம வீட்டில் செட் பண்ணிக்கலாம்.
அம்மா எதையோ சமைச்சு போடுறா, நீ சாப்பிட்ற அப்படின்னு.
இதெல்லாம் தான் அங்கே போய் ஐக்கியாவில் வாங்கின சாமான். போன வீடியோலேயே யாரோ ஷாப்பிங்லாம் போனதை வாங்கினதெல்லாம் காமிக்கவே இல்லையேன்னு சொன்னாலேங்கிறதுக்காக காமிச்சிருக்கேன். வெளிநாட்டில் இருக்கோன்னு தான் பேர், ஆனால் நம்ம வாங்குகிற சாமான் எல்லாத்தையும் நம்ம தான் பேக் பண்ணிக்க வேண்டியிருக்கு. நம்ம ஊராக இருந்தாக்கா அவங்களே அழகாக பேக் பண்ணி டோர் டெலிவரியும் வேணாலும் கொடுத்துருவாங்க. இங்கெல்லாம் நம்மளே தான் எல்லாம் செஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.